D patta, D அப்படின்னு சொல்லி சொல்றோம். டி பட்டா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த டி பட்டா வழங்குறது கிடையாது. இந்த டி பட்டா வந்து அதிகப்படியாக தமிழ்நாட்டில் இல்லை. ஆந்திராவில் வந்து இந்த டி பட்டா வந்து அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு வந்து டி பட்டான்னு சொல்லி ஒரு பட்டா கொடுத்து தனியாக வந்து அதை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பட்டா வந்து நம்ம இதில் தமிழ்நாட்டில் கிடையாது. அதை வந்து ஆந்திராவில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பட்டாவினுடைய பெயர் வந்து டி பட்டா. டிகேடி பட்டா. டிகேடி பட்டான்றது வந்து ஆந்திராவில் வழங்கப்பட்ட பட்டா தான். தமிழ்நாட்டில் வந்து டிகேடி பட்டா வந்து டிகேடி ஃபைல்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து தமிழ்நாட்டில் வந்து டிகேடி ஃபைல்னு சொல்லுவாங்க. டிகேடி ஃபைல்னா அது ஒரு பழைய ஆவணம். பழைய ஆவணம் ஆந்திராவில் தான் அதிகமாக இருக்கிறது. டிகேடி ஃபைல் வந்து ஆந்திராவில் வந்து அதிகமாக பழக்கத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் கொஞ்சம் நிலங்கள் வந்து டிகேடி ஃபைல் முறை வந்து பராமரிப்புல இருக்கு. அந்த டிகேடி பட்டா அப்படிங்கிறது வந்து ஒரு அரசு வந்து இலவசமாக வழங்கிய நிலம். அந்த நிலத்தை விற்கவோ வாங்கவோ முடியவே முடியாது. யாருடைய பெயரில் யாருடைய வம்சாவளிக்கு வழங்கப்பட்டதோ அவர்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அந்த ஒருவரது பெயரில் தான் இருக்கும். அந்த இதை வந்து மாறுதல் செய்ய முடியாது. இதை வந்து அரசு வழங்கிய இலவச பட்டா ஆகும். அடுத்ததாக எஃப் பட்டா. எஃப் பட்டா என்ன அப்படின்னா, அந்த காலத்துல வந்து ஒரு குடும்பத்திற்கு இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நில சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். அதாவது நில உச்சவரம்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் வந்து ஒரு குடும்பத்திற்கு இவ்வளவு சொத்துக்கள் தான் இருக்கணும், இந்த சொத்துக்கள் அதிகப்படியாக இருந்தால் அந்த சொத்துக்களை மீட்டு அவர்களிடமிருந்து எடுத்து அதை வந்து நிலமற்ற ஏழைகளுக்கு வழங்கினார்கள். நிலமற்ற ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய அந்த பட்டாவிற்கு பெயர் வந்து எஃப் பட்டா அப்படின்னு சொன்னாங்க. அந்த எஃப் பட்டா வந்து நில உச்சவரம்பு பட்டா, அதாவது உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட அந்த பட்டா, நில சீர்திருத்த சட்டத்தால் அந்த பட்டா வந்து வழங்கப்பட்டது. இந்த பட்டாவிற்கு பெயர் எஃப் பட்டா. 2C பட்டா, நம்ம வந்து தமிழ்ல சில பேர் வந்து அதை வந்து தூசி பட்டான்னு சொல்லுவோம். தூசி பட்டான்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த பட்டாவினுடைய பெயர் 2C பட்டா. 2C பட்டா. இந்த பட்டா வந்து அரசுக்கு சொந்தமான நிலம். அரசுக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு தனிநபரோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சிலரோ அதை வந்து பராமரித்து அதில் வந்து பழம் தரக்கூடிய கனி தரக்கூடிய மரங்களை நடவு செய்து பராமரித்து வந்தால், அதாவது புளிய மரங்கள், பனை மரங்கள், தென்னை மரங்கள், கொடிக்கா மரங்கள். அந்த காலத்தில் வந்து கொடிக்கா மரங்கள் அதிகமாக இருந்திருக்கு. கொடிக்கா மரங்கள், வாகை மரங்கள், இந்த மாதிரியான மரங்களை வந்து பராமரித்து அந்த மரங்களின் மூலமாக வரக்கூடிய பழங்களை எல்லாம் எடுத்து விற்பனை செய்து அந்த பராமரிப்பு செய்து வந்தால் அவர்களுக்கு வந்து இந்த பட்டாவை வழங்கி இருக்கிறார்கள். இந்த பட்டாவில் இருக்கக்கூடிய நிலமானது அரசுக்கு சொந்தமானதாகவே இருக்கும். 2C பட்டாங்கிறது வந்து அரசுக்கு சொந்தமான நிலம். ஒரு தனிநபர் இந்த மரங்களை வந்து நடவு செய்து பராமரித்து புழக்கத்தில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு வழங்கக்கூடிய ஒரு பட்டா தான் வந்து 2C பட்டா, அதாவது தூசி பட்டா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பட்டா வந்து கிராம கணக்குல சி கணக்கு பதிவேடு அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு புக் இருக்கு. அந்த ரெக்கார்டு புக்கில் தான் பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க இந்த 2C பட்டாவை. அதற்கடுத்து யூடிஆர் பட்டா. யூடிஆர் பட்டா அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து நத்தம் குடியிருப்பு பகுதிகளை தவிர்த்து முறைப்படுத்தப்படாமல் இருந்த அந்த நிலங்களை எல்லாம் முறைப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பட்டா முறைதான் வந்து யூடிஆர் பட்டா. அந்த நிலங்களை வந்து முறைப்படுத்தாமல் இருந்த அனைத்தையும் வந்து முறைப்படுத்தி அதை வந்து ஒரு கட்டுப்பாட்டிற்குள், யூடிஆர் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அந்த நிலங்களை எல்லாம் வந்து ஒரு அளவீடு செய்தார்கள். இன்னைக்கு நம்ம ஆன்லைன்ல வந்து தட்டி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பட்டா பெயர் வரும். அந்த முறையை கொண்டு வந்ததே வந்து இந்த யூடிஆர் அப்படிங்கிற ஒரு வகைப்பாட்டின் மூலமாகத்தான் வந்து கொண்டு வந்தாங்க. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1979 முதல் 1989 வரைக்கும் இந்த யூடிஆர் செக்ஷன் அப்படிங்கிற இந்த யூடிஆர் அளவீடுகள் வந்து நடைபெற்றது. இந்த யூடிஆர் காலத்தில் தான் வந்து இந்த யூடிஆர் பட்டாக்கள் வந்து வழங்கப்பட்டது. டிஎஸ்எல்ஆர் பட்டா. டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னா டவுன் சர்வே பட்டா. அந்த டவுன் சர்வே இப்போ வந்து நார்மலா வந்து கிராமத்தில் இருந்து முதன் முதலில் பயன்படுத்திய போது வந்து அனைத்துமே கிராம கணக்குகளில் பதிவு செய்யப்பட்டு கிராமமாகவே பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு நகரமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்ததுக்கு பிறகு நகர சர்வே எண், நகர புல எண்கள் வந்து கொடுக்க வேண்டியதாயிற்று. அதனால் வந்து டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படிங்கிற அந்த பட்டாவிற்குள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார்கள். அந்த டிஎஸ்எல்ஆர் சர்வே எண்ணை பயன்படுத்தி தான் வந்து நம்ம அந்த பட்டாவை எடுக்க முடியும். அந்த டிஎஸ்எல்ஆர் பட்டா வந்து கிராமப்புறத்தில் இருந்த அந்த நிலங்களை வந்து நகரமாக மாற்றி அதை டிஎஸ்எல்ஆர், அதாவது டவுன் சர்வே நம்பர் அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்து அந்த டவுன் சர்வேக்குள்ள கொண்டு வந்து அதை வந்து நகராட்சியாவோ அல்லது மாநகராட்சியுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து பயன்படுத்திய அந்த நில ஆவணத்தின் பெயர் தான் வந்து டிஎஸ்எல்ஆர் பட்டா ஆகும். அதற்கு அடுத்ததாக தூய பட்டா. இந்த தூய பட்டா அப்படிங்கிறது வந்து தோராய பட்டாவிலிருந்து மாறுதலாகி வந்திருக்கக்கூடிய பட்டா தான் வந்து தூய பட்டா. கிராம கணக்கு தூய அடங்கல் சொல்லுவாங்க. நத்தம் நிலவரி திட்ட தூய அடங்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. தோராய பட்டாவில் ஏதாவது பிழைகள் இருந்து அந்த பிழைகளை எல்லாம் சரி செய்து அந்த பட்டாவை வந்து தூய பட்டாவாக மாற்றி பட்டாவினுடைய முன்புற பகுதியில் வந்து அந்த நம்ம யாருடைய பெயரில் பட்டா இருக்கிறது, எவ்வளவு அளவு, எந்த கிராமத்தில் இருக்கிறது அப்படிங்கிற அந்த அனைத்து குறிப்புகளையும் அது முன்னாடி வந்து எழுதிட்டு அதற்கு பின்புறமாக வந்து அந்த நிலத்தின் அளவீடு, அந்த நிலத்தினுடைய அளவீடு ஒரு வரைபடமாக வரைந்து அந்த நிலத்தின் வரைபடத்தை வந்து அதுல வரைஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த பட்டாவிற்கு பெயர் தான் வந்து தூய பட்டா அப்படின்னு சொல்லுவோம். தோராய பட்டா. தோராய பட்டா அப்படிங்கிறது வந்து நத்தம் நிலங்களில் வழங்கப்படக்கூடிய நத்தம் நிலத்தில் குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டாவிற்கு பெயர் தான் தோராய பட்டா. இதில் வந்து தெருக்கள், சாலைகள், சந்து, கால்வாய்கள், வாய்க்கால் உள்ளிட்ட அனைத்தும் பிரிக்கப்பட்டு ஒரு முறையான ஒரு வரைபடத்தை வரைந்து அந்த முறையான வரைபடத்தின் அடிப்படையில் இந்த தோராய பட்டா வந்து வழங்கப்பட்டிருக்கும். இதுல வந்து சந்துகள், பாதைகள், இது மாதிரியான தெரு என அனைத்துமே குறிக்கப்பட்டு இருக்கும். இது வந்து நம்ம வந்து தோராய பட்டான்னு சொல்றோம். நத்தம் நிலவரி பட்டா அப்படின்னா அரசுக்கு சொந்தமான நிலமாகவோ அல்லது யாரோ ஒருவருடைய பெயரிலோ வந்து பட்டாவாக மாறி இருந்திருக்கலாம். அது வந்து அந்த நத்தம், கிராம நத்தம் இடத்திற்கு அருகிலேயே அந்த இடம் இருந்து அந்த இடத்தில் நிலமே இல்லாத ஏழை மக்கள் குடியிருந்து வீடு கட்டி குடியிருந்து வந்தார்கள் அப்படின்னா அந்த இடத்தினை வந்து நத்தம் நிலவரி திட்டத்தின் மூலமாக அந்த இடத்தை நத்தமாக மாற்றம் செய்து, நத்தம் புறம்போக்கு நிலமாக மாற்றம் செய்து அந்த நிலத்தில் அவர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டா வந்து அனுமந்த பட்டான்னு வழங்கியிருப்பாங்க, அல்லது தோராய பட்டான்னு வழங்கியிருப்பாங்க, அல்லது தூய பட்டான்னு வழங்கியிருப்பாங்க. இது நத்தம் நிலவரி திட்டத்தின் தூய அடங்கலில் வந்து இந்த கணக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கும். இது நத்தம் நிலவரி திட்ட பட்டான்னு சொல்றோம். இந்த பட்டா வந்து அரசுக்கு சொந்தமான செட்டில்மெண்ட், அதாவது 1919 செட்டில்மெண்ட் காலங்களில் அரசின் கீழ் இருந்திருக்கக்கூடிய நிலங்களை வந்து மக்கள் குடியிருந்து வந்த பகுதிகளை வந்து அதை வந்து நத்தம் நிலவரி திட்டத்தின் மூலமாக பட்டா வழங்கப்பட்டு அவர்களுக்கு தனித்தனியாக முறைப்படுத்தப்பட்டு, இப்ப நான் சொன்ன மாதிரி தோராய பட்டாவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு முறையையும் படுத்தி எவ்வளவு குடியிருப்பு பகுதியோ அந்த குடியிருப்பிற்கான சாலை வசதிகள், தெரு வசதிகள், கால்வாய்கள், சாக்கடைகள் உள்ளிட்ட அனைத்தையும் வந்து ஒரு முறைப்படுத்தி அவர் குடியிருப்பு பகுதியை வந்து எவ்வளவு அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பட்டா வழங்கியிருப்பாங்க. இந்த பட்டா வந்து நத்தம் நிலவரி திட்ட பட்டான்னு சொல்லுவோம். கண்டிஷன் பட்டா. கண்டிஷன் பட்டா அப்படின்னா இரண்டு வகையில வந்து கண்டிஷன் பட்டா வழங்குறாங்க. ஒன்று ஏடி வெல்ஃபேர், அதாவது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக ஏடி கண்டிஷன் பட்டாவும் பிசி கண்டிஷன் பட்டாவும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நிலமில்லாத ஏழைகள், வீடு குடியிருக்க வீடே இல்லை, குடியிருக்கக்கூடிய இடம் இல்லை அப்படிங்கிற அந்த குடியிருப்பு வசதி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த ஏடி கண்டிஷன் பட்டாவும் பிசி கண்டிஷன் பட்டாவும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கண்டிஷன் பட்டா வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது வந்து தோராய பட்டாவாக மாற்றம் செய்யப்படாமல் அனுமந்த பட்டாவாக X11 அப்படிங்கிற பட்டாவாக, அதாவது 12 அப்படின்னு போட்டு அனுமந்த பட்டாவாக இது வந்து பராமரிப்பு செய்யப்பட்டிருக்கும். இந்த பட்டாவை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் விற்கவோ வாங்கவோ அடமானங்களோ மற்ற விதமான எந்த பரிமாற்றமும் செய்ய முடியாது, அதில் பெயர் மாற்றம் கூட செய்ய முடியாது. அப்படிங்கிற இந்த பட்டா தான் வந்து அனுமந்த பட்டாவாக வழங்கப்பட்டிருக்கும். இந்த பட்டாவிற்கு வந்து கண்டிஷன் பட்டா அப்படிங்கிற பெயரும் இருக்கு. நில ஒப்படை பட்டா. நில ஒப்படை பட்டானா பல்வேறு ஒப்படைகள், நிறைய ஒப்படைகள் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலங்களில் வந்து பல்வேறு ஒப்படைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்படைகள் வந்து நிலமில்லாத ஏழை விவசாயிகளுக்கு 1 ஏக்கர், 2 ஏக்கர், முதல்ல வந்து 5 ஏக்கர் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து முதலில் 5 ஏக்கர் வழங்கியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வந்து 3 ஏக்கர் வழங்கிறாங்க, அப்புறம் 2 ஏக்கர் வழங்கியிருக்கிறார்கள். இப்போ 1 ஏக்கர் வரைக்கும் அந்த மாதிரியான திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டத்தை தான் வந்து நம்ம வந்து இதில் வந்து சொல்கிறோம். இந்த பட்டாவிற்கு பெயர் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனோடு இந்த நிலங்களையும் வந்து விற்கவோ வாங்கவோ முடியாது. நாம் வந்து பஞ்சமி நிலங்கள் அப்படிங்கிற ஒரு நிலங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பஞ்சமி நிலங்களை வந்து விற்கவோ வாங்கவோ முடியாது. அந்த நிலங்கள் வந்து ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தை மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் வாங்கவோ விற்கவோ முடியாது. அதை வந்து நான் விரிவாக வந்து ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சமி நிலம்னா என்ன, பஞ்சமி நிலத்தை எப்படி பராமரிக்க முடியும், அந்த பஞ்சமி நிலங்களை வந்து எப்படி வாங்கவோ விற்கவோ செய்ய முடியும் அப்படிங்கிற விவரங்கள் நான் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த சொல்லியிருக்கக்கூடிய இந்த நில ஒப்படைப்பு பட்டா, நில ஒப்படைப்பு பட்டா வந்து அரசு இலவசமாக வழங்கிய அந்த நிலத்திற்கு ஒரு ஆவணம் வந்து நில ஒப்படைப்பு பட்டா அப்படிங்கிற பேரில் ஒப்படை பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பெயர் ஒப்படைன்னு சொல்லுவாங்க, நில ஒப்படைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒப்படை வழங்கியிருக்காங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்கள், இந்த விளக்கம் எல்லாமே வந்து நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு சொந்தமான நிலத்தை, அந்த நிலத்தை எப்படியெல்லாம் வகைப்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள், அந்த நில வகைப்பாடுகளை பற்றி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நில வகைப்பாடுகளில் வந்து எந்த வகையான பட்டாக்கள் வழங்கி இருப்பார்கள், ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்தவாறு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாம குடியிருக்கக்கூடிய வீடு எந்த வகையான பட்டா அப்படிங்கிறத இப்போ நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் இப்போ பேசியிருக்கிறத ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.